எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம மார்க்கெட்டு எலெக்ஷனோட ஜோருக்கு வந்துருச்சுன்னு தான் சொன்னோம். பட் இன்றைக்கி ஒரு சின்ன கன்சாலிடேஷன்ஸு, மார்க்கெட்டு பெருசாக எதுவும் மூவ் கொடுக்கல. பட் டவுன் சைடில் லைட்டாக ஒரு கன்சாலிடேஷனு. நிஃப்டியாக இருந்தாலும் சரி, பேங்க் நிஃப்டியாக இருந்தாலும் லைட்டாக டவுனு. அதுவும் கடைசியில் தான் கொஞ்சம் டவுனில் வந்து க்ளோஸ் ஆச்சு. ஓவராலாக மார்க்கெட்டை பொறுத்தவரையும் ஒரு சின்ன கன்சாலிடேஷன் மாதிரி தான் தெரியுது. பட் இன்றைக்கி வாலட்டாலிட்டி நேற்றை கம்பேர் பண்ணும்போது ஒன்றும் பெரிய வாலட்டாலிட்டிலாம் கிடையாது. நேற்று இருந்த வாலட்டாலிட்டிக்கெலாம் இன்றைக்கி ஒன்றுமே கிடையாது. ஸோ மார்க்கெட்டு டீசெண்டான டே தான். பட் நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, வழக்கம் போல் இந்தியா விக்ஸ் ஏறிக்கிட்டே வந்துட்டான். இன்றைக்கி இருபத்தி நாலு வந்துட்டான். மேக்ஸிமம் ஒரு இருபத்தெட்டு போவான்னு நினைக்கிறேன். முப்பதெல்லாம் போகிற மாதிரி தெரில. பட்டு ஆப்ஷனோட ப்ரைஸ் நேற்றே சொல்லியிருந்தேன், ஓரளவுக்கு கம்மியாக இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு. பட் ஏதோ மார்க்கெட்டுக்கு கேட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு நல்ல ஸ்பைக்கு, ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா கிட்ட நிஃப்டியில் நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரியில் நல்ல ஸ்பைக் இருந்துச்சு. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரி தான் எலெக்ஷன் ரிசல்ட்டை ஃபேஸ் பண்ண போகுது, அங்கே தான் ஈவெண்ட் இருக்குது. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ரீமியம் டீசெண்டாக ஏறி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பேங்க் நிஃப்டி, பேங்க் நிஃப்டிலையும் சரியான ஸ்பைக்குன்னு தான் சொல்லணும். பேங்க் நிஃப்டியில் ஸ்பைக் ஆச்சு, அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து திரும்பி கீழே வந்துட்டு திரும்பி கடைசியில் ஸ்பைக் ஆயிடுச்சுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ டீசெண்டான ஸ்பைக்கு பேங்க் நிஃப்டிலையும் ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி எழுபது ரூபா கிட்ட இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆனது ரெண்டாயிரத்தி எழுபது ரூபாவில் ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது நூற்றி முப்பது ரூபாயில் க்ளோஸ் ஆயிருக்கு. பட் நூற்றி நாற்பது ரூபா வரையும் போச்சு ஆல்மோஸ்ட். அப்படின்னா அங்கே ஒரு எழுபது பாயிண்ட் கிட்ட டிகே ஆல் சாரி எழுபது பாயிண்ட் கிட்ட ஸ்பைக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக்ஸில் நல்ல ஸ்பைக் தான். ஈவன் மார்க்கெட் எதுவும் வாலட்டைலிட்டியே கொடுக்கல, அப்பயே ஸ்பைக் ஆகுது. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு நெக்ஸ்ட் வீக்கில் யூஸ்வலாக ஸ்பைக் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக்லாம் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக புட்டும் சரி காலும் சரி கண்டிப்பாக ஸ்பைக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ப்ரீமியம்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது compare to last weeks, last இயரெல்லாம் compare பண்ணும்போது. லாஸ்ட் இயர்னால் லாஸ்ட் எலெக்ஷன் சொல்கிறேன். ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது ப்ரீமியம் இன்னமும் கம்மியாக தான் இருக்குது. நான் இன்னமும் ஸ்பைக் ஆகும் தான் நினைக்கிறேன். ஸோ பாருங்கள் அது எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனுக்கு போய்டுவோம். ஸோ பொசிஷனுக்கு முன்னாடி இன்றைக்கி ஃபின் நிஃப்டியோட ஸ்டேடல் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு டிகே இருந்துச்சு, எந்த ஒரு ஸ்பைக்குமே இல்லை இன்றைக்கி. ஸோ நேற்றை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி ஃபின் நிஃப்டி ரொம்ப டீசெண்டான எக்ஸ்பைரியாக தான் இருந்துச்சு. நேற்றோட எக்ஸ்பைரி கொஞ்சம் வாலட்டாலிட்டி ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு bank X. But Fin Nifty இன்றைக்கி டீசெண்டான எக்ஸ்பைரி. பட் காலைல எனக்கு ஏன் பேங்க் நிஃப்டியில் ஸ்பைக் ஆச்சுன்னு தெரில. காலைல ஓப்பனிங்லேயே பேங்க் நிஃப்டியில் நல்ல ஒரு ஸ்பைக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆனது ஆல்மோஸ்ட் இங்கே தான் ஓப்பன் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து ஒரு ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு ஓப்பன் ஆச்சு. அப்படி இப்படி ஒரு நாற்பது ரூபா ஏறிச்சு, அறநூறுவா கிட்ட போயிருச்சு. இந்த நாற்பது ரூபா ஸ்பைக் ஆயிருச்சு. அதர் சைடில் ஃபின் நிஃப்டி பாட்டுன்னு ஓப்பன் ஆனதுலேருந்து தண்ணி மாதிரி கரைஞ்சிட்டு இருக்கான், எதுக்குலாம் தெரில. பட்டு இது ஒரு மார்க்கெட் ஏதோ பெருசாக மூவ் ஆகுமோ அப்படின்னு நினச்சேன். பட் இதை பார்த்த உடனே தான் ஆக்சுவலாக நான் ஒரு ட்ரேடே எடுத்தேன். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா பேங்க் நிஃப்டி ஸ்பைக் ஆச்சுன்றனால பேங்க் நிஃப்டியை ஷார்ட் பண்ணிட்டு ஃபின் நிஃப்டியில் எட்ஜை பை பண்ணிட்டேன். ஸோ டபுள் எட்ஜாக பை பண்ணிட்டேன் ஃபின் நிஃப்டியில். ஏன்னா பேங்க் நிஃப்டியும் ஃபின் நிஃப்டியும் சைஸு கம்மி. ஸோ ஒரு லாட்டு நிஃப்டி பேங்க் நிஃப்டியில் ஸ்டேடலில் ஷார்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு ஃபின் நிஃப்டியில் ரெண்டு லாட்டாக பை பண்ணிட்டேன். ஸோ அதில் தான் ஆக்சுவலி ப்ராஃபிட்டே வந்துச்சு. அதில் தான் எனக்கு மொத்தமே பதிமூணாயிரம் ரூபா கிட்ட ப்ராஃபிட் வந்திருக்கும். வேறு எதுலேயும் ப்ராஃபிட் வரல. அதே மாதிரி கடைசியாக ஃபார்ட்டி நைன் டூ ஹண்ட்ரடில் ஒரு ஸ்டேடல் போட்டேன். கடைசி ஒரு இருபது நிமிஷம் இருக்கும்போது போட்டேன். அதான் நூற்றஞ்சு குவான்டிட்டி தான் போட்டேன். ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா இங்கே பார்த்தாலே தெரியும் நூற்றஞ்சு தான் நினைக்கிறேன். ஸோ நூற்றஞ்சு குவான்டிட்டி தான் போட்டேன். ஸோ போட்டுட்டு கடைசியில் கேரி ஃபார்வர்ட் பண்ணலாமான்னு யோசித்தேன். சரி எதுக்கு பிரச்சனை, தேவையில்லாதது, ஆயிரம் குவான்டிட்டியாக இருந்தால் நூற்றி ஐந்து குவான்டிட்டியாக இருந்தால் என்ன ரிஸ்க்கு வந்துச்சுன்னா எல்லாமே ரிஸ்க்கு தான் சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். கேரி ஃபார்வர்ட் பண்ணலாம் தான் நினச்சேன், பட் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவல் பொசிஷன் வந்து இந்த ஒரு கான்ட்ராக்ட் ட்ரேடு தான். ஸோ வேறு எதுவும் பெரிய ட்ரேடு கிடையாது. பட் நிறைய ரேஷியோஸ் போட்டு வச்சுருந்தேன். வழக்கம் போல் ஓடிஎம்ஸில் ரேஷியோஸை தீட்டி வச்சுருந்தேன் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து. ஸோ ரொம்ப தூரத்தில் போட்டு வச்சுருந்தேன். ஒரு பர்சன்டேஜ் தள்ளி போட்டு வச்சுருந்தேன். பை லெக்கு ஒரு பர்சன்டேஜ் தள்ளி, செல் லெக்கு ஒன்றரை பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் சரி ஒன்றரை பர்சன்டேஜ், திரும்பி எட்ஜ் வந்து ரெண்டு பர்சன்டேஜ். ஸோ மேக்ஸிமம் ஒரு ஒரு லட்ச ரூபா ரிஸ்க் வர மாதிரி இஷ்டத்துக்கு பொசிஷன் அடித்து வச்சுருந்தேன். மார்க்கெட்டு மேலே வருவேனான்னு அடம் பிடிக்குது. ஆக்சுவலாக இந்த ஒரு சின்ன ஒரு அப் மூவ் இருந்துச்சு மதியானம் போல். அந்த மூளை ரேஷியோவில் ஒரு பத்தாயிரரூவா கிட்ட ப்ராஃபிட் வந்துச்சு. கடைசியில் அந்த மூவ்லாம் சர்ருன்னு வழக்கம் போல் ரிவர்ஸ் வாங்கிருச்சு. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ரேஷியோ நான் ஓரமாகவே இருந்து ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கேன் முடிஞ்ச அளவுக்கு. பார்ப்போம் என்னைக்குனாவது மார்க்கெட்டே நம்ம பக்கம் ஆசைப்பட்டு வருதா அப்படின்னு. ஸோ அப்போ பிடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். இந்த கண்டிஷனில் நான் கிட்டேயும் போக முடியாது. திடீர்னு மார்க்கெட்டு ரெண்டு டிக்கு கொடுத்துச்சுனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அஞ்சு ரூபா ஆப்ஷன் ஐம்பது ரூபாய்க்கு போகுது கரண்ட் சினாரியோவில். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒன்றரை பர்சன்டேஜ் கிட்ட தள்ளி தான் ட்ரேட் பண்ணுறேன். அதே மாதிரி ஃபின் நிஃப்டியில் காலைல ஒரு ரேஷியோவும் போட்டேன். பட் சாரி ஒரு ரேஷியோ இல்லை, ஒரு ஸ்டேடலும் எடுத்தேன். ஸோ எடுத்து கொஞ்ச நேரத்துலேயே ஆக்சுவலாக க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா காலைல ஸ்பைக் ஆயிருச்சுன்னு சொன்னேன் தெரியுமா. லைக் ஃபின் நிஃப்டி டிகே தான் ஆயிருந்துச்சு, பட் பேங்க் நிஃப்டியில் ஸ்பைக் ஆயிருச்சு. ஸோ பேங்க் நிஃப்டியில் கான்ட்ராக்ட் ரேட் எடுக்கிறதுக்காக இந்த ஸ்டேடலில் க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுவும் ஒரு அஞ்சு லாட்டு தான் ட்ரேட் பண்ணேன், பெருசாக ஒன்றும் ட்ரேட் பண்ணல. இரநூறு குவான்டிட்டி தான். ஆக்சுவலி நான் பொசிஷனாக ஏதாவது நேக்கடெல்லாம் எடுத்தேன்னா ஆறு லட்ச ரூபாய்க்கு மேலே எதுவும் பெருசாக ட்ரேட் பண்ணுறதில்ல. மேக்ஸிமம் ஒரு ஏழு லட்ச ரூபா எட்டு லட்ச ரூபா அவ்வளோதான் ட்ரேட் பண்ணுறேன். எதுவும் பெருசாக பண்ணுறதில்ல. ரேஷியோவில் மட்டும் சும்மா கேபிட்டல் ஏதாவது ஓரமாக டிப்ளாய் பண்ணி வச்சுருக்கேன், என்னைக்குனாவது கை கொடுக்கும் அப்படின்னு. அது என்றைக்கும் கை கொடுக்க மாட்டேங்குது. இல்லைனா என்னைக்குன்னா கை கொடுக்காம அது என் ரேஷியோவும் தாண்டி போயிட்டு என்னோட மேக்ஸிமம் ரிஸ்கில் இடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அப்படி தான் போன வாரம் ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு பர்சன்டேஜ் விட்டது. அதே மாதிரி ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பட் ஒன்றும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, என்ன வேணால் நடக்கலாம் மார்க்கெட்டில். பட் மார்க்கெட் வந்து கரண்ட்டாக எலெக்ஷன் வீக் அப்படின்றனால பெரிய மூவ் எப்போ வேணால் கொடுக்கலாம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் மார்க்கெட்டில் வாலட்டைலிட்டியும் கம்மி, மார்க்கெட்டோட மூவும் ரொம்ப ரொம்ப கம்மி. மோஸ்ட்லி நெக்ஸ்ட் வீக் ஸ்டேடல்ஸ் எல்லாம் பார்த்தா மார்க்கெட்டில் மூவ் ஹெவியான மூவ் பெண்டிங்கில் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா யூஸ்வலாக இந்த மாதிரி கடைசி நாளில் தொடர்ந்து ரெண்டு நாள்லாம் straddles next week straddles spike ஆகாது. நேற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஸ்பைக் இருந்துச்சு, இன்றைக்கும் ஒரு டீசெண்டான ஸ்பைக் இருக்குது. ஸோ யூஸ்வலாகவே ஆப்ஷன் ப்ரைஸிங் பிட்டிங் ஸ்டார்ட் பண்ணும் போதே ஓரளவுக்கு டிசைட் பண்ணி options இந்த ப்ரைஸுக்கு வந்துடும். இந்த வீக் பிரீட் நல்ல ஒரு வால்யூம் வரும்போதே. பட் இனிஷியலாக வராமல் இப்போ தான் ப்ரீமியம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏறிட்டு இருக்கு அப்படின்னா இன்னும் ஏறணும் அப்படின்னா இன்றைக்கி வாலடைலிட்டியே இல்லாமல் ஏறிடுச்சு, நாளைக்கும் இப்படியே ஏறுமா அப்படின்னு கேட்டால் பெரிய டவுட்டு தான். ஸோ ஏதாவது வாலடைலிட்டி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரி வேறு. யூஸ்வலாக பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி எக்ஸ்பைரி தான் ரொம்ப கொடூரமாக இருக்குது. பட் பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரி நாளைக்கு கொடூரமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. ஸோ பார்ப்போம் எங்கே முடியுது அப்படின்னு. இன்னமும் பெருசாக ஒன்றும் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.